தாபிஐன்களில் மூன்று பேர் சிறந்தவர் முதலாவது உவைசுல் கர்ணி சேர்ந்தவர் இரண்டாவது சைதுல் முசையீப் மதீனாவை சேர்ந்தவர் மூணாவது ஹசனுல் பசரி பசராவை சேர்ந்தவர் அந்த ஹசனுல் பசரி அழகான வாலிபர் ஒரு இமாம் மதுகபி இமாம் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் இளம் பொடியன் அவர் பெண் கேட்டால் முழு பசராவும் பெண் கொடுக்கும் அப்படியானால் அவர் யாரை கல்யாணம் முடிக்க ஆசைப்பட்டார் இந்த கருப்பு பெண்ணை அடிமை பெண்ணை ஏன் முகமது சல்லாஹு அலைவ செல்லம் சொன்னார்கள் ஈமானை பார் அழகை பார்க்காதே அழகை பார்த்து முடிச்சாக்கல்ல நல்லா படுறாங்க நிறைய பேர் அழகை மட்டும் பார்த்தவர்கள் அழகோட தீன் இருந்தால் வேற ஒவ்வொரு நாளும் கார்குசாரிகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது சகோதரர்களே இவர் இன்னொருவரை கூட்டி கொண்டு பெண் கேட்டுவாரார் யாருக்கிட்ட ராபியாவே ராபியா திரைக்கு பின்னால் போய் மறைந்தார் மறைந்துட்டு கேட்டார் என்ன வந்திருக்கிறீங்க உங்களை கல்யாணம் பேசி வந்திருக்கிறார் யார் வந்திருக்கிற ஹசனுல் பசரி வந்திருக்கிறார் சுபகானல்லா உடுவாங்களா இப்படி ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ள வந்தா உடுவானா யாராவது பொண்ணுவானாண்டாலும் மாப்பா புடிச்சு அவடுத்த தாலியை கட்டு நடக்குமா இல்லையா நம்மளோட ஊர்கள்ண்டா அந்த பெண் கேட்டா அப்படியா நான் நாலு கேள்வி கேட்பேன் பொன் வந்த மாப்பிள்ளைக்கு வட்டலப்பம் கொடுக்காம கேள்வி கேட்கிறா நாலு கேள்வி கேட்பேன் அந்த நாலு கேள்விக்கும் ஹசன் பதில் சொன்னால் அவரை தாராளமாக நான் திருமணம் முடித்துக் கொள்வேன் பெண்களே நன்றாக கேளுங்கள் பெண்கள் அவசியம் கேளுங்கள் உலகத்தில் இப்படியும் பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்

ஒரு பிரயாணத்தில் எழுபது ஆயிரம் பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க உருவாக்கியது யாரு பொம்புல இப்படியும் வாழ்ந்திருக்கிறாங்க பொம்புலையில் பக்கத்துல வந்தவர் சொன்னார் நாலு கேள்வியா இவருடைய அறிவு கடல் எத்தனை கேள்வியும் கேட்கலாம் அப்படியா கேட்கிறேன் முதலாவது கேள்வி ஹசன் நான் மரணிக்கும் பொழுது சக்கராத்தில் களிமா வருமா எனக்கு முதலாவது கேள்வி இடி ஹசன் சொன்னார் ராபியா நீங்க கலிமா சொல்லுவீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் எனக்கு தெரியாது முதலாவது கேள்வியில ஃபெயில் உங்களுக்கு விட தெரியாது இரண்டாவது கேள்வி கபரில் என்னை வைத்தால் ரெண்டு மலக்குமார்கள் வருவார்கள் கேள்வி கேட்க சகோதரர்களை சந்திக்க இருக்கிறோம் நானும் நீங்களும் சும்மா மலக்குமார்களா அவங்க சொன்னார்கள் ரெண்டு மலக்குகள் மலக்குகள் பயங்கரமான நீல நிறத்தில் நெருப்பு பத்துமாம் அவர்களுடைய பற்கள் நிலத்தை அரைத்துக் கொண்டிருக்குமாம் அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இடி சத்தமாக இருக்குமாம் சகோதரர்களே கையில் ஆயுதம் வைத்திருப்பார்கள் அவர்கள் ஏந்தி இருப்பார்கள் தொடக்கம் வரைக்கும் பிறக்கும் எல்லா மனிதர்கள் சேர்ந்தாலும் அதை அசைக்க கூட இல்லாதான் வரப்போறாங்க என்கிட்ட வருவாங்க உங்கள்கிட்ட வருவாங்க சகோதரர்களே ராபியா கேட்டா ஹசன்

கபுரிலிருந்து முகம்மத் சல்லாஹு அலைவ செல்லமுடைய கபுர் வரைக்கும் திரைகள் நீக்கப்படும் நீக்கி முகம்மத் சல்லாஹு அலைவ செல்லமை காட்டப்படும் காட்டி கேட்பான் அல்லாஹ் இது யாரு யார் அவரை பின்பற்றி உலகத்துல வாழ்ந்தானோ அவன் தான் பதில் சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவான் யாரு தெரியாண்டு சொல்லுவான் ராபியா கேட்டா ஹசன் அவங்க கேள்வி கேட்டா நான் சரியா பதில் சொல்லுவேனா ஹசன் சொன்னார் எனக்கு தெரியாது எனக்கு அப்படி தெரியும் அப்ப ரெண்டாவதுலயும் மூணாவது கேள்வி பட்டோலைகள் கொடுக்கப்படும் கேமத்துடைய நாளையில் கேமத்துடைய நாளையில பட்டோலைகள் சகோதரர்களை நீண்ட விஷயம் இதெல்லாம் எனக்கு பேசுறதுக்கும் வேணும் பேசிக்கொள்ளவும் மேலா நீண்ட விடயம் பட்டோலைகள் கையில் அல்ல பறந்து வரும் எப்படி இருக்கும் பட்டோலை எல்லாம் கோடிக்கணக்கான பட்டோலைகள் பறந்து வரும் நல்லவனாக இருந்தால் பட்டோலை தானா வந்து கொண்ட வழக்கத்தில் விழும் பாவியாக இருந்தால் கை பின்னுக்கு போகும் கை முதுகுக்கு பின்னால் பட்டோலை கொடுக்கப்படும் முடிஞ்சு அவர் அதோடு அதோட முடிஞ்சு ராபியா கேட்டா அசன் எந்த பட்டோலை வழக்கரமா இடக்கரமா அசனுக்கு சொல்லலாமா சொன்னார் தெரியாதே மூணுலையும் லைஃபை கடைசி கேள்வி கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் ஒரு அறிவிப்பு செய்வான் என்ன அறிவிப்பு முழு உலக மக்களையும் இரண்டாக பிரிப்பான் நான் சொன்னனே உலகத்துல தான் எத்தனையோ பிரிவுகள் கியாமத்துல ரெண்டு கூட்டம் தான் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபில் ஸஈர் முதலாவது சொர்க்கவாதிகள் இரண்டாவது நரகவாதிகள் இந்த கூட்டத்தில் எதில் நான் இருப்பேன் சொர்க்கவாதியா நரகவாதியா ஹசன் சொன்னார் தெரியாதே ராபியா சொன்னா ஹசன் நீங்கள் வேற யாரையாவது பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் திருமணம் முடித்து இன்ப வாழ்வு வாழ்வதற்கு நான் தயாரில்லை ஏன் தெரியுமா ஒவ்வொரு நாளும் இந்த கேள்விகள் என்னை கொன்று கொண்டே இருக்கிறது இதற்காக நான் தயாராக வேண்டும் சகோதரர்களே ஒரு நாளையில் இப்படி யோசிச்சிருப்போமா நாம